தமிழர்களின் முக்கிய திருவிழாவான பொங்கல் பண்டிகை நாளை முதல் தொடர்ச்சியாக கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் காவல்துறை சார்பில் போலீசார் குடும்பத்துடன் பொங்கல் பண்டிகையை கொண்டாடினர். பொங்கல் விழாவை ஒட்டி கரும்புகளால் அலங்கரிக்கப்பட்ட இடத்தில் பெண் காவலர்கள் புது பானைகளில் பொங்கலிட்டனர். பின்னர் நடைபெற்ற போட்டிகளில் காவலர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் பேரூராட்சி பகுதியில் சாலை ஓரம் பேருந்து நிலையம், வட்டாட்சியர் அலுவலகம், பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் 20க்கும் மேற்பட்ட தெருநாய்கள் சுற்றித் திரிவதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் அச்சத்துடன் கடந்து செல்கின்றனர். இதனால் பொதுமக்கள் இருசக்கர வாகனத்தில் செல்வோர் நாய்களின் மீது மோதி விபத்து ஏற்படும் சூழ்நிலை உள்ளது. இந்நிலையில் விபத்து ஏற்படும் முன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பேரூராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நகராட்சியில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் சுமார் 50 லட்சம் மதிப்பீட்டில் புதிய நூலக கட்டிடம் கட்டப்பட்டது. சிதம்பரம் நகராட்சி அலுவலகம் எதிரே கட்டப்பட்ட இந்த நூலக கட்டிடத்தை நூலகத்துறைக்கு ஒப்படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிதம்பரம் நகராட்சி ஆணையாளர் பிரபாகரன் முன்னிலை நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிதம்பரம் நகர்மன்ற தலைவர் KR Senthilkumar கலந்து கொண்டு நூலக கட்டிடத்தின் சாவியை நூலகத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார். பின்னர் 2 கோடி 70 லட்சம் மதிப்பீட்டில் தூர்வாரி ஆழப்படுத்தப்படும் சிதம்பரம் ஞானப்பிரகாசம் குளம் பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். திருவண்ணாமலையில் கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவப்பட்ட திருவள்ளுவர் சிலை கடந்த 4 மாதங்களுக்கு முன்னர் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளால் அகற்றப்பட்டு சாலை அமைக்கும் பணி நடைபெற்றது. இந்நிலையில் தற்போது சாலை பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து ஏற்கனவே திருவள்ளுவர் சிலை இருந்த இடத்தில் மீண்டும் புது பொலிவுடன் ஐயன் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டுள்ளது. இதனை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு திறந்து வைத்தார். பின்னர் திருவண்ணாமலை அருகே உள்ள துர்க்கை நம்மியந்தல் பகுதியில் 7,43,000 மதிப்பில் அமைக்கப்பட்ட பள்ளி சமையல் அறை கட்டிடம் மற்றும் வகுப்பறைகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு திறந்து வைத்தார். பின்னர் சுமார் 2230 பயனாளிகளுக்கு 10 கோடியே 40 லட்சம் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே உள்ள நெடுங்குளம் கிராமத்தில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் அரசு துணை சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு வரும் நோயாளிகளுக்கு செலுத்தப்படும் ஊசி மற்றும் மருத்துவ கழிவுகள் சுகாதார நிலையம் அருகிலேயே உள்ள சாலை மற்றும் வாறுகாலில் கொட்டப்பட்டு வருகின்றது. இதனை அப்பகுதி சிறுவர்கள் எடுத்து விளையாடுவதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே இதுகுறித்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா அனுமந்தன்பட்டியில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த தூய ஆவிநாயன் ஆலயத்தில் புனித அந்தோணியாருக்கு மாலையிட்ட பக்தர்களின் 34ஆம் ஆண்டு சிறப்பு திருப்பலி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் அனுமந்தன்பட்டி, கோவிந்தன்பட்டி, காக்கில் சிக்கையன்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து திருவிழா திருப்பலியில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சின்னமன்னூர் வனத்து சின்னப்பர் குருசடியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சிவகங்கை, திருப்பத்தூர் பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு நீடித்தது. இதனால் சாலையில் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவுக்கு பனிமூட்டம் படர்ந்து இருந்தது. இதனால் வாகனங்களில் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு வாகன ஓட்டிகள் சென்றனர். இதேபோல் சிவகங்கை ரயில் நிலையம் மேம்பாலம் உள்ளிட்ட பல பகுதிகளில் சாலைகளே தெரியாத வண்ணம் பனிமூட்டமாக இருந்தது. இதனால் வாகன ஓட்டிகள் சிரமம் அடைந்தனர். தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகை நாளை கொண்டாடப்பட உள்ளது. பொங்கல் பண்டிகைக்கு அனைத்து காய்கறிகளையும் சமைத்து சாமியை வழிபடுவது வழக்கம் என்பதால் தூத்துக்குடியில் உள்ள காமராஜர் காய்கறி சந்தையில் பொருட்களை வாங்க காலை முதலே பொதுமக்கள் கூட்டம் அலைமோதியது. இதன் காரணமாக காய்கறிகளின் விலை சற்று உயர்ந்து காணப்படுகிறது. தக்காளி கிலோ 40 ரூபாய் வரையும், கத்தரிக்காய் கிலோ 150 ரூபாய்க்கும், பீன்ஸ் மற்றும் அவரைக்காய் கிலோ 140 முதல் 160 ரூபாய் வரையும், அதிகபட்சமாக முருங்கைக்காய் கிலோ 200 ரூபாய் வரையும் விற்பனை செய்யப்படுகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், மேல்மருவத்தூர், அச்சரப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் இருந்து வழக்கத்துக்கு மாறாக கடும் பனி காணப்பட்டது. மேலும் இன்று போகி பண்டிகை என்பதால் பனிமூட்டமும் காற்று மாசும் சேர்ந்து காணப்பட்டது. பனிமூட்டம் காரணமாக தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் முகப்பு விளக்குகளுடன் வாகன ஓட்டிகள் பயணம் சென்றனர். மேலும் அனைத்து வாகனங்களும் குறைந்த வேகத்தில் பயணித்தனர். அதிக பனிமூட்டம் காரணமாக இன்று அச்சரப்பாக்கம் வாரசந்தையில் காலை 8 மணி வரை வியாபாரம் இன்றி வெறிச்சோடி காணப்பட்டது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் உழவர் சந்தையில் அதிகாலை முதலே பொங்கல் பண்டிகை பூஜை பொருட்கள் வாங்க ஏராளமான பொதுமக்கள் குவிந்தனர். இதனால் உழவர் சந்தையில் காய்கறிகள் மற்றும் பூஜை பொருட்கள் வழக்கத்தை விட அதிகளவில் விற்பனை நடைபெற்றதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.
சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே பூலாம்பட்டி பகுதியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் அலுவலகத்தை அதன் பொதுச் செயலாளர் ER ஈஸ்வரன் திறந்து வைத்து கட்சிக் கொடியை ஏற்றி வைத்தார். அதன் பிறகு எடப்பாடி அருகே கள்ளுக்கடை பகுதியில் நடைபெற்ற வள்ளி கும்மியாட்ட அரங்கேற்று விழாவை தொடங்கி வைத்தார். இந்த அரங்கேற்று விழாவில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு வள்ளி கும்மி ஆட்டத்தை ஆடினார்கள். இதனை சுற்றுவட்டார பகுதி சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். கோவையை சேர்ந்தவர் சபரி. இவர் தனது நண்பர்களுடன் சேர்ந்து சில இளைஞர்களை செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு, நீங்கள் ஆபாச படங்கள் பகிர்ந்துள்ளீர்கள், உங்கள் மீது நடமாடும் நீதிமன்றம் மூலம் வழக்கு புனையப்பட்டுள்ளது என்றும் இதில் இருந்து தப்பிக்க பணம் கொடுக்க வேண்டும் என்றும் மிரட்டியுள்ளார். இதனை உண்மையென நம்பிய இளைஞர்கள் சபரி கூறிய வங்கி கணக்கிற்கு பணத்தை அனுப்பியுள்ளனர். இந்த முறையை பயன்படுத்திக் கொண்டு சபரி மற்றும் அவரது சக நண்பர்கள் பல இளைஞர்களிடம் லட்சக்கணக்கில் பணம் பெற்றதாக கூறப்படுகிறது. இதில் பணத்தை கொடுத்து பாதிக்கப்பட்ட சில இளைஞர்கள் சபரியின் குழு மீது சந்தேகமடைந்து கோவை மாநகர சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இந்த புகாரை விசாரித்த சைபர் கிரைம் போலீசார் இதனை செய்த சபரி, ஆலன், கிஷோர், பிரவீன் மோசஸ், அபிஷேக் குமார், தனுஷ்குமார், பிரவீன்குமார், அகஸ்டின், மனோஜ் ஆகிய 9 பேரை கைது செய்துள்ளனர். தொடர் மழை வெள்ளத்தால் கடந்த சில நாட்களாக பல்வேறு இன்னல்களை சந்தித்து வந்த நிலையில் சென்னை காசிமேடு மீன்பிடி சந்தை தற்போது மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. இதனால் மீன்கள் வாங்க அசைவ பிரியர்கள் ஆர்வம் காட்டினர். நள்ளிரவு 2 மணி அளவில் ஏல முறையில் தொடங்கும் இந்த விற்பனையில் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த வியாபாரிகள் மட்டுமல்லாது வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த வியாபாரிகளும் மீன்களை ஏல முறையில் வாங்கிச் சென்றனர். கடந்த வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் 50 முதல் 100 வரை விலை குறைந்ததே காணப்பட்டது. அதில் வஞ்சிரம் கிலோ 750 ரூபாய்க்கும், சங்கரா கிலோ 350 ரூபாய்க்கும், நண்டு 150 முதல் 200 ரூபாய்க்கும், இறால் பெரிது 350 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள மீனாட்சிப்பட்டியில் ஹோலிகிராஸ் பொறியியல் கல்லூரியில் 10வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சபாநாயகர் அப்பாவு கலந்து கொண்டு 120 மாணவ மாணவிகளுக்கு பொறியியல் பட்டங்களை வழங்கினார். பின்னர் சிறப்புரையாற்றிய அவர், சுதந்திரத்திற்கு முன்னர் பிராமணர்களும் உயர் ஜாதியினர் மட்டும் கல்வி அறிவு பெற்று வந்த நிலையில் தமிழகத்தில் அனைவருக்கும் கல்வியை முதலில் தந்தது கிறிஸ்தவ அமைப்புகள்தான் என்று தெரிவித்தார். மயிலாடுதுறை அருகே நீடூரில் இஸ்லாமிய சமுதாயத்தினர் அதிக அளவில் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா மற்றும் பொங்கல் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதையொட்டி மாணவ மாணவிகளுக்கு கோலப்போட்டி, ஓவியப் போட்டி போன்ற பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் உரியடித்தல் உள்ளிட்ட பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் அனைத்து சமுதாய மாணவ மாணவிகள் கலந்து பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தினர். இதில் பெண்கள் குளவியிட்டும் கும்மி அடித்தும் பாரம்பரிய தமிழர் திருநாளை கொண்டாடினர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த எம்ஜிஆர் நகர் பகுதியில் செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார் ஏற்பாட்டில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடுதுறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் பொதுமக்களுக்கு பொங்கல் வழங்கியும் பொங்கல் வாழ்த்துக்களை பொதுமக்களுக்கு தெரிவித்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கோ. லட்சுமிபதி அறிவுறுத்தலின்படி உணவு பாதுகாப்புத்துறை மாவட்ட நியமன அலுவலர் மாரியப்பன் தலைமையிலான குழுவினர் அப்பகுதியில் ஆய்வு செய்தனர். அதில் எட்டயபுரத்தில் உள்ள முத்துராஜ் என்பவருக்கு சொந்தமான ராசு டீ ஸ்டாலில் ஆய்வு செய்தபோது அதில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை, நிக்கோட்டின் கலந்த உணவுப் பொருட்கள் பதுக்கி வைத்து விற்பனை செய்வது கண்டறியப்பட்டது. பின்னர் அவற்றை பறிமுதல் செய்த அதிகாரிகள் கடை உரிமையாளருக்கு அபராதம் விதித்து எச்சரித்தனர். இதேபோல் அப்பகுதியில் உள்ள பல கடைகளில் ஆய்வு செய்து அக்கடை உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே கஞ்சனூர் தலையாரி தெருவை சேர்ந்தவர் சண்முகம். இவரது மனைவி வசந்தா. இவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் மகள் உள்ளனர். சண்முகம் பொதுப்பணித்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இந்நிலையில் சில தினங்களுக்கு முன்பு வசந்தாவிற்கு உடல்நலம் பாதிப்பால் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்து அவரை சண்முகம் கவனித்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று முன்தினம் வீட்டில் இருந்த சண்முகம் திடீரென மாரடைப்பால் உயிரிழந்துள்ளார். கணவர் இறந்தது தெரிந்தால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த வசந்தாவிற்கு ஒரு சில நாட்கள் கழித்து உறவினர்கள் உண்மையை தெரிவித்துள்ளனர். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த வசந்தா மாரடைப்பால் உயிரிழந்துள்ளார். கணவர் இறந்த தகவலை கேட்டு மனைவியும் உயிரிழந்த சம்பவம் உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே எடையூர் அருகே பின்னத்தூர் கடைவீதியில் போலீசார் வாகன சோதனைகளில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் சாக்கு மூட்டையில் பித்தளை பாத்திரங்களை எடுத்து வந்த நடுவர் களப்பால் கிராமத்தைச் சேர்ந்த பூபேஷ் என்பவரை போலீசார் மடக்கி விசாரணை மேற்கொண்டபோது பெருக வாழ்ந்தான் திருத்துறைப்பூண்டி கோட்டூர் பகுதியில் உள்ள கோவில்களில் உள்ள ஆலயமணி மற்றும் பித்தளை பொருட்களை திருடி திருத்துறைப்பூண்டி நகர் பகுதியில் உள்ள தங்கராசு என்பவரது மகன் ராம்குமார் இரும்பு கடையில் விற்பனை செய்து வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து பூபேஷ் மற்றும் இரும்பு கடை உரிமையாளர் ராம்குமாரையும் கைது செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.